இருக்கிற வரைக்கும் தான் எல்லாமே. BA, MA, FRSH, MBBS, MD எல்லாமே இருக்கிற வரைக்கும் தான். எதுக்கு அந்த பேர் எதுக்குங்க? உடம்புக்கு கூட அது பேர் இல்லை, உடம்பு கூட அந்த பேர் இல்லை. ஏங்க எம்பிபிஎஸ் எடுத்துட்டாங்களா அப்படி கேட்குறாங்க. ஒரே வார்த்தை, ஒற்றை வார்த்தை முடிஞ்சு போயிடுது. அதனால அப்ப யார் துணை? செத்த போதில் ஆரும் இல்லை. உயிருக்கு உயிரா பழகின நண்பன், கைவிட மாட்டேன் என்று கட்டிய மனைவி, காலமெல்லாம் என் சம்பாதிச்சு உங்களுக்கு சோறு போடுவேன் கஞ்சி ஊத்துவேன்னு சொன்ன பிள்ளை, நீ கவலைப்படாத, உனக்கு எல்லாம் நாங்க உன்னை காப்பாத்துறோம், நாங்க பார்த்துக்கிட்டு சொன்ன சுற்றம். இவங்கெல்லாம் யார் பண்ணா என்ன பண்ணுவாங்க? ஏதோ நேரம் முடிஞ்சு போச்சுப்பா, சரி ஆகிற வேலையை பாருங்க, அடுத்து என்னப்பா, அடுத்து என்ன பண்ணலாம் தம்பி, சீக்கிரம் ஆக வேண்டிய காரியத்தை முடிங்க, அடுத்து என்ன பண்ணலாம் பாரு, பத்திரம்லாம் உள்ளக்குதான் எடுத்துட்டு வா, யார் யார் எங்கே கொடுத்து வச்சுக்கிறாரு என்னன்னு பாரு, வாங்கிட்டு வா, எவ்வளோ நம்ம கொடுக்கணும், நம்ம கொடுக்குறதா இருந்தால் விட்டுரு, நமக்கு வர்றதை மட்டும் எடுத்துட்டு வா, கணக்கு பார்க்கலாம், பத்திரத்தெல்லாம் கொண்டு ராஜாட்ட கொடு, அவர் திருத்தி கொடுத்துட்றாரு, எல்லாம் பேரும் சொல்லி மாற்றிக்கலாம், வேலைக்கு ஆகாது, அவ்வளோதான். யாரும் இல்லை, எத்தனை சேர்த்து வச்சு என்ன பிரயோஜனம்? செத்த போதும் ஆரும் இல்லை சிந்தையில் வைமீன்கள். அந்த ஒரு எண்ணம் நமக்குள்ள இருந்தா போதுங்க, வேற எந்த சிந்தையும் தேவையில்லை நமக்கு. நம்ம கூட யாரும் வருவாங்க? உற்றார் உளரோ உயிர் கொண்டு போம் பொழுது. 4 பேர் வருவாங்க, 4 பேர் வருவாங்க. 4 பேரும் வாழும் பொழுது, நம்ம வாழும் பொழுது 4 பேரும் நம்ம திட்டினவங்க தான். அவன் தான் நம்ம தூக்கிட்டு வருவான். நம்மளை சிரித்து பேசி மயக்கி, நீ எப்பேற்பட்ட ஆளு, உன்னை போல உலகத்துல யாருன்னா உண்டா என்று சொன்னவெல்லாம் கை கட்டின்னு ஓரமாக நிற்பான். ஏன் போயிட்டு வந்தால் குளிக்கணுமே, யார் அந்த வேலையை பண்ணுறது அப்படின்னு உன்னை திட்டினா பாருங்க ஒருத்தன், அவன் தான் அவனை சுமந்துட்டு போவான். எப்படி வாழ்ந்த மனுஷன், இப்படி யாரும் இல்லாமல் போறாரு, நாமளாவது போகலாம் வாங்க, நல்லா இருக்கும்போது நான் போய் பார்க்கல, இப்போவாது போகலாம் வாங்க வருவான். சுற்றத்தால என்ன பண்ணுவான்? எப்போ ஆச்சா நாளைக்கு பாலா, நாளை சாயந்தரம் எந்த பூஜை வீட்டில் வடமலை சூப்பர் ஸ்டோரில் சொல்லி சாப்பாடுலாம் ஆர்டர் பண்ணிவிடுங்க, ஆனால் அறுசுவை உணவு, அவன் என்னென்ன விரும்பி சாப்பிட்றாரோ எல்லாம் நடக்கட்டும். ஆனால் உயிரோடு இருக்கும்போது ஒரு வாய் சோறு போடுறதுக்கு ஆள் இருக்காது. இங்கே நீங்கள் வாழ்க்கையில் பாருங்க, உங்கள் கண்ணுக்கு யாருக்காவது தெரிஞ்சிருப்பாங்க, அவங்கெல்லாம் நோய்வாய்ப்பட்டு ஒரு நாள், ஒரு வாரம், ஒரு மாதம் பல்ல கடிச்சிக்கிட்டு இருப்பாங்க. அதுக்கு வரைக்கும் தான் அந்த மரியாதை, சாப்பாடு கீப்பாடு எல்லாம். ஒரு மாதத்துக்கு மேலாச்சுன்னா அவங்களோட இயல்பு வாழ்க்கை, பார்த்துக்கோ கிளம்புற டைம் ஆச்சு, ஆஃபீஸ் போக வேண்டாமா, எனக்கு சமையல் இருக்குது, துணி துவைக்கணும், வேலை இருக்குது, அப்போ நான் பிள்ளை ஸ்கூல் போகணும், காலேஜ் போகணும், போயிடுவாங்க. நாம் அங்கேயே தான் இருப்போம்.
என்னைக்குடா அது காலியாகும், என்னைக்கு தூக்கி போடலான்னு நான் எப்போவாவது ஃபோன் வந்துச்சுன்னா நான் பயந்துட்டு ஃபோன் வந்துச்சா நான் பயந்து போயிட்டேன் அப்படின்னுவான். ஏன்டாப்பா வீட்டில் வேற இழுத்துனுக்குது, நல்ல செய்தி வருமான்னு கேட்டுனுக்கிறேன் பார்த்துங்கிறேன் அப்படிங்கிற நினப்பில் இருப்பாங்க. அதான் உண்மை. தூக்கி போட்டாச்சுன்னா முடிஞ்சா, குளிச்சியா, காரியம் முடிஞ்சா, அடுத்த வேலையை பாரு, அவ்வளோதான். ஆனால் அந்த இடத்திலே வரக்கூடியவன் யாருங்க? ஒருத்தன் தான் வருவான். குற்றாலத்துறை கூத்தனல்லால் நமக்கு உற்றார் அருளரோ. அந்த சிந்தனை இங்க இருந்துச்சுன்னா அந்த உயிர் போற நேரத்திலையும் அவன் மேலதான் நினப்பு இருக்கும், அவன் மேலதான் நினப்பு இருக்கும். அப்படி நினப்பு இருந்தா அவன் கூட தான் இருக்கிறான். ஏன்னா எல்லாத்துக்கும் அவன் தானே காரணம். ஆட்டு வித்தால் ஆறொருவர் ஆடாதாரே, அவன் தான் காரணம், கூடவே தான் இருப்பான். மற்றவங்களாம் செய்கிறாங்களோ இல்லையோ, அவன் தன் வேலையை சரியாக செய்வான். எப்போ செய்வான்? உருத்திராக்கமும் திருநீர் பூசை பண்ணாதான் செய்வான். சும்மா இருந்தெல்லாம் பண்ண மாட்டான். கவனம் வச்சுக்கோங்க. சும்மா இருக்கும்போது பண்ண மாட்டான். சும்மா இருந்தோம்னா பண்ண மாட்டான். மீண்டும் போயிட்டு கணக்கெல்லாம் பார்த்து கணக்கு போட்டு, இது இது இப்படி, இந்த உயிர் வந்து இங்கே போச்சு, இங்கே வந்தது, இது பண்ணுச்சு, அப்படியா, சரி அனுப்பிச்சுடு, மீண்டும் அனுப்பிச்சுடு, சிவமடத்துக்கு அனுப்பிச்சுடு, மறுபடியும் போய் திருமுறை படிச்சுட்டு வரட்டும், வகுப்புக்கு அனுப்பிச்சுடு. பூசை வாங்கலை, அத்தனை முறை காட்டு கத்து கத்தனான் அந்த உட்காந்த ஒருத்தன், அவன் பேச்சு கேட்கல, தீட்சை வாங்கலை, வந்துருச்சு, அனுப்பிச்சுடு. மீண்டும் மீண்டும் ஒரு ஒருவர் வருவார், அடுத்து ஒருவர் கோல் எடுத்து வருவார், தீட்சை வாங்குறே இல்லையா, அப்போ கூட பயப்பட மாட்டோம், அடுத்த மாதம் பார்த்துக்கலாம் போங்கய்யா அப்படின்னு போயிடுவோம். மீண்டும் அதே மாதிரி போவோம். அங்கே இப்போ வாங்கலையா, ஏன் முன்னதான் தான் வாங்கல, திருப்பி அனுப்பிச்சுட்டேன், மீண்டும் அனுப்பிச்சு விடு, வந்து சேர்ந்தாகும். அவ்வளோதான். செத்து செத்து பிறப்பதற்கே செத்து செத்து இறப்பதற்கே பிறந்தாரே, அவ்வளோதான். அதான் தொழில். எது? பிறக்கிறது, வாழ்றது, இறக்கிறது, இதுதான் தொழில். வேற என்ன செஞ்சோம்? ஒன்றும் செய்யல, அதே பண்ணிட்டு இரு. எத்தனை முறை? 84 லட்ச யோனி பேதம் உயிர் பிறந்தே தேரணும். ஆனால் ஆனால் இதே உடம்பு, இந்த பேரு, இந்த ஓதுவார், இந்த உருதுராக்க மாலை கிடைக்குமா? கிடைக்காது. ஏதோ ஒரு இடத்துல போய் பிறக்க வைப்பான். அங்கிருந்து கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா தேடி வந்து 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 ஒரு லட்சம் பிறவிக்கு பிறகு சரி எப்பயாச்சும் இது உயிர் தேர்தான்னு பார்க்கலாம் அப்படின்னு மீண்டும் கொண்டு வந்து என்ன பண்ணுவான்? உட்கார வச்சு சேர் போட்டு ஃபேன் போட்டு தக்காளி சோறு தயிர் சோறுலாம் கொடுத்து 3:30 மணிக்கு டீ கொடுத்து உட்கார வைப்பான். அப்பயும் ஒருத்தன் கத்துவான், அதையும் கேட்டு வாங்கிக்கலாம் போங்க அப்படின்னம்னா மீண்டும் அதே போகும், அதே நடக்கும். இதுதான் வாழ்க்கை சக்கரம், சுழன்று கொண்டே இருக்கும், நிற்காது. நாம் என்ன பண்ணுவோம்? அதை புடிச்சிட்டே இருந்தோம்னா நாம சுத்திட்டே இருக்க வேண்டியதுதான். வேண்டாம் இதுல இருந்து கலண்டுக்கிறேன், கீழே விழுந்தாலும் பரவாயில்லன்னு விழுந்துட்டோம்னா தாங்கி பிடிச்சிப்பான்.
இருமாந்திருப்பன் கொள்ளோ. நான் பூசை பண்ணேங்க, 5 எழுத்து சொன்னேங்க, அவன் என்னை கைவிட மாட்டான், காப்பாற்றுவான், நான் பார்த்துக்கலாம். சிவாய நம சிவாய நம போச்சு. 5 எழுத்து சொல்லியே உயிர் போச்சியா? 5 எழுத்து சொல்லியே உயிர் பிரிஞ்சதியா? திருமுறை பாடிக்கிட்டு உயிர் பிரிஞ்சதியா? யாருக்கியா வரும் அந்த நிலைமை? கண்டிப்பா சாமி அவரை காப்பாற்றுவார். கூப்பிடுவார், சாமி எனக்கு தங்கம் வா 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 வா, நீ எல்லாம் அங்கே போகாத, வா ஓரம் வா, கழட்டி விட்டு கூட்டு வந்துடுவார். கூட்டு போய் என்ன பண்ணுவார்? செல்வர் சிவபுரத்து உள்ளார் சிவனடிக்கில் பல்லோரும் ஏத்த பணிந்து வைத்துக் கொள்ளுவார். அதான் வேணுங்க. வைத்த உள்ளம் மாற்ற வேண்டா வம்மின் மனத்தீரே. வஞ்ச நெஞ்சங்க இது. வஞ்ச நெஞ்சனை, மாசழக்கனை, பாவியை, இதுதான், வேற எங்கேயும் இல்லை. இதுதான் வஞ்ச நெஞ்சம். வஞ்சனை உள்ள நெஞ்சம் இது. அதனாலதான் தயங்குது. வைத்த உள்ளம் மாற்ற வேண்டா வம்மின், வாங்க போலாம் வாங்க, சிவலோகநாதனை கண்டு செவித்திடுவோம் வாரி. கூப்பிட்டாரா இல்லையா? அதுக்குதான் அதெல்லாம் வச்சாங்க. நம்ம அதை விட்டுட்டு கண்ணப்பரே கறி சாப்பிட்டாரு, நாங்க சாப்பிட்டா என்னவா, அதை தான் கேட்குறோம். கண்ணப்பர் கண்ணை பறிச்சு வச்சார், அதை சொல்ல மாட்டோம். அவர் உள்ளத்துல ஒண்ணும் இல்லாம உட்கார்ந்து பூசை பண்ணாரு, அதை சொல்ல மாட்டோம். கண்ணப்பர் கறி கொடுத்தாரு, சாமி சாப்பிட்டாரு, சாமியே சாப்பிட்டாரு, நான் ஏன் சாப்பிடக்கூடாது அப்படின்னு தான் கேட்குறோம் கேள்வி. உங்ககிட்ட நிறைய பேர் கேட்டிருப்பாங்களே, கேட்டிருக்காங்களா இல்லையா? அந்த அனுபவம் உங்களுக்கு இருக்கும், இல்லாமலாம் இருக்காது. ஆமா, பஸ்ஸில் போயிட்டே இருப்பேன், கண்டக்டர் 2 பேரும் போயிட்டு வருவான், பார்த்துட்டு தான் போவான். 2 பேரும் போயிட்டு போயிட்டு வரும், டிக்கெட் தான் கேட்க வரான்னு, அதான் வாங்கிட்டோமே ஏன் கேட்க வரான்னு பார்த்தா, நீங்கள் இந்த உத்திராட்செல்லாம் போடுங்கிறீங்க, நீங்கள் கறி சாப்பிட்றது இல்லையா? பாவி, அதெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு இதை போட்டிருக்கிறேன். அப்படியா? எங்களுக்கு ஒருத்தர் சொன்னாரே இதெல்லாம் போட்டு சாப்பிடலாம் தப்பு இல்லை அப்படின்னாரு. ஏன்டா ஏன் என் வாய் கிளறீங்க? கோவப்படுத்தாமல் இருக்கவே மாட்டானுங்க. சரி, நீ என்ன பண்ற, உனக்கு போடணும்னு விருப்பம் இருக்குதா இல்லையா? இல்லை போட்டுலாம் தான் ஆசையா இருக்குது, இன்னும் கொஞ்ச நாள் பொறுத்து போட்டுக்கலாம், இன்னும் கொஞ்ச நாள் சாப்பிட்டு அறு போடலாம், நாக்கு செத்த போறோமா, என்ன நாக்கு அறுத்து போட்டுருங்க என்ன, அப்புறம் சாப்பிடுங்க அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் அவனுக்கு ஒரு விளக்கத்தை சொல்லி சொல்லி முடிச்ச பிறகு என்ன பண்ணுவான், இந்த கொடுங்க நான் கட்டிக்கிறேன் அப்படின்னு கேட்பான். கொடுத்துருக்குறோம், அந்த மாதிரி கட்டியிருக்கிறோம். பஸ் ஸ்டாண்டில் நிற்க வச்சு கட்டியிருக்கிறோம், பஸ்ஸில் வச்சு கட்டியிருக்கிறோம், பஸ் ஸ்டாண்டில் நடந்து போகிற வீதியில் நிற்க வச்சு கட்டியிருக்கிறோம், ரயிலில் கட்டியிருக்கிறோம். அப்படி ரயிலில் போகும்போது ஒருத்தர் கட்டி நண்பராகவே மாறிட்டார். போகும்போதெல்லாம் மோர் வியாபாரம் பண்ணுறவர், கரெக்டாக திருவள்ளூரில் ஏறுவார். வந்து நேராக வந்து நாங்களை பார்த்தாருன்னா ஒரு 2 பாக்கெட் மோர் எடுத்து கொடுத்து போயிடுவார். அது வேற ஐஸ் மோர், கூலிங்காக இருக்கும், குடிச்சா தொண்டை கண்ட போயிடும், வேண்டாம் சொன்னோட கேட்க மாட்டார். நீங்கள் வாங்கிக்கோங்க, நீங்கள் வாங்கி சாப்பிடுங்க, நீங்கள் சாப்பிட்டது நான் திருப்தி, நீங்கள் வாங்கிக்கோங்க கொடுத்து போயிடுவார்.
அது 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 ஒரு விதமான அன்பு. அப்படியெல்லாம் நிறைய கேள்விகள் வருது. அதெல்லாம் பதில் சொல்றதுக்கு நமக்கு பொறுமை. நம்ம வேற ஏதாவது ஒரு சிந்தனை இருப்போம், அப்பதான் வந்து கேட்பான். வரும் கோவம், அப்படியே கட்டுப்படுத்திட்டு சாமி அதெல்லாம் உங்களுக்கு புரியாது, நிறைய சொல்லணும், இப்போ நேரம் இல்லை, இன்னொரு நாளைக்கு வாங்க நம்பரை கொடுத்து வந்துடுவோம், அப்புறம் நீ நான் வேணும்னா ஃபோன் பண்ணு சொல்கிறோம், இல்லைன்னா விட்டு வந்துடுவோம். அந்த மாதிரிலாம் நிறைய நடக்குது. அதுபோல் அந்த உள்ளத்திலே உள்ள அந்த செய்தியை நமக்கு எண்ணம் இருக்கும். இப்போ எல்லாருக்குமே நாமளும் தீட்சை வாங்கிடலாம், சூபசம் பண்ணலான்ற எண்ணம் இருக்கும். 4:30 மணிக்கு கீழே இறங்கின உடனே அது மறந்துடும். அது இயற்கை. நம்முடைய ஆணவ மலம் நல்லதை உள்ளே சிந்திக்க விடாது, அது அப்படியே மறக்க வைக்கும், அப்படியே மறக்க வைக்கும். எப்போ ஒரு 2 நாள் கழிச்சு 3 நாள் கழிச்சு எங்கேயாவது ஒரு பக்கம் போகும்போது யாராவது ஒருத்தர் திருநீறு பூசிட்டு வருவார் எதிரில், பார்த்தா சும்மா அப்படியே சிவப்பழமா இருப்பார். பார்த்தோன்னே அடடா நாமளும் இந்த மாதிரி திருநீறு பூசி ஆயிருக்குமே, இந்த மாதிரி உருத்துறாங்க போட்டு நாமளும் பூசை பண்ணிருப்போமா, ஐயா அன்னைக்கே சொன்னாரே நாமளும் பூசை பண்ணலாம் என்று 2 நாள் பொறுத்து தோணும். 2 நாள் பொறுத்து அடுத்த மாதம் வகுப்புக்கு போகும்போது போன உடனே முதல்ல ஐயாட்ட பேர் கொடுத்துடணும். போன உடனே அடுத்த மாதம் போகும்போது ஃபோன் இல்லை நம்மகிட்ட, அவர்கிட்ட ஃபோன் இல்லை. ஃபோன் பண்ணி ஐயா நான் தீக்க வாங்கிக்கிறேன், நம்ம பேர் எழுதிக்கோங்க, சொல்ல தெரியாது. அடுத்த முறை போகும்போது கொடுத்துடலாம், அடுத்த முறை வருவோம், கொடுத்துடலாம் தான் என்ன இருக்குது. ஆனால் நாளைக்கு பிள்ளையும் மருகனும் வராங்க, வீட்டில் எல்லாம் ஒரு வார்த்தை கலந்து பேசி நான் சொல்லிடுறேனே, ஒரு கமா முற்றுப்புள்ளி வைக்க வேண்டிய இடத்துல ஒரு கமா போடுவோம், அது நடக்கும். அது நம்முடைய ஆணவ மல சார்பினுடைய வேலை தான். அதை நல்லவற்றை உள்ளே செல்ல விடாது. பல நாள் சொல்லியிருக்கிறேன், சித்தாந்தம் கேட்டால் தூக்கம் வரும், சித்தாந்தம் கேட்டால் தூக்கம் வரும், திருமுறை கேட்டாலும் தூக்கம் வருது. சொல்றாரு ஒருத்தர், நீங்க பாடுனீங்களா மெய் மறந்து தூங்கிட்டேன், நான் என்ன பொண்ணு சொல்ல பாடுறேன் உட்காந்துட்டீங்க அப்படியே சொல்றாருங்க. நீங்க பாடின பாட்டில் கேட்டு வாங்கிட்டேன் பெருமை. நான் சும்மா சொல்றேங்க, ஒரு பேச்சுக்கு சொல்றேன், நான் சொல்றேன் ஒரு பேச்சுக்கு சொல்றேன். அப்படியும் சில பேர் தூங்குறாங்க, அவங்களுக்கு எழுப்பிடுவோம், அது வேற விஷயம். ஆனாலும் நடக்கக்கூடிய நடைமுறை. தோற்றம் உண்டேல் மரணம் உண்டு துயர மனை வாழ்க்கை, மாற்றம் உண்டேல் வஞ்சம் உண்டு நெஞ்ச மனத்தீரே. நீற்றர் ஏற்றர் நீலகண்டர் நிறை புனல் நேல் சடை மேல், ஏற்றர் கோயில் எதிர்கொள் பாடி என்பதடைவோமே. பாருங்க, அதே தான் வருது பாருங்க, திரும்ப திரும்ப தான் வருது. பிறந்தா ஒரு நாளைக்கு என்ன பண்ணணும்? இறந்தே ஆகணும். இடையில செய்யறதை எல்லாமே யாரும் சொல்லாம செய்திடுறோம். ஆனா பூசையை மட்டும் யார் சொன்னாலும் நம்ம கேட்கறதில்ல. ஏன்? மனசு வஞ்ச மனசு, அவ்வளவுதான். நெஞ்ச மனத்தீரே வஞ்சம் உண்டு நெஞ்ச மன, இங்கேயும் வஞ்சம் தான் உண்டு. அப்புறம் எப்படி அது கேட்கும்? பாடுங்க. தோற்றம் உண்டேல் மரணம் உண்டு துயரமனை வாழ்க்கை, மாற்றம் உண்டேல் வஞ்சம் உண்டு.